வாழ்க்கை எத்தனை முறை தள்ளினாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் சக்தி நம்முள் இருக்கிறது. tholvi வந்ததற்காக துவண்டு போனால் vetri நம்மை தேடி வராது. ஒவ்வொரு தவறும் நாம் கற்றுக்கொள்ளும் ஒரு புதிய பாடமே. இன்னும் முயற்சி செய்ய வேண்டும். இன்னும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நாம் வெல்வோமா தோற்போமா என்று யோசிக்க வேண்டாம். முயற்சி செய்கிறோமா என்ற கேள்விக்கே பதில் சொல்ல வேண்டும். முயற்சி செய்த மனிதனை யாரும் தடுக்க முடியாது. இன்று ஒரு படி முன்னேறுங்கள். நாளை vetri உங்கள் கதவை தட்டும். நம்பிக்கை வைத்திருங்கள். உங்களால் முடியும், கண்டிப்பாக முடியும். லைக் பண்ணுங்க. மேலும் பல ஊக்கமளிக்கும் காணொளிகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த உத்வேகம் தேவைப்படும் உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் பகிரவும். நீங்கள் இதுவரை எதிர்கொண்ட சவால்களிலிருந்து எப்படி மீண்டு வந்தீர்கள் என்று கருத்து பகுதியில் கூறுங்கள். நன்றி. உங்கள் ஆதரவே எங்கள் சக்தி.